வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவிகளுக்கு ஒரு ஜாக்பாட் நியூஸை தமிழக அரசு சொல்லிக்கிறாங்க. அதாவது இந்த மாதம் உரிமை தொகையில் மேலும் பலருக்கு ஆயிரம் வருவதற்கான சான்ஸ்கள் பிரகாசமாக உள்ளது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தினா தான் நம்ம சேனலில் வர சூப்பரான இன்ஃபர்மேஷன் உங்க யூடியூப் சேனல் தேடி வந்துட்டே இருக்கும். தமிழகத்தின் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டமானது கடந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பதினைந்தாம் தேதி கலைஞர் அரங்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தில் சேர்வதற்காக ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சங்கள் பெறப்பட்டதை. அதில் தகுதியான ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் சேர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரருக்கு மேல்முறையீடு செய்ய ஒரு சான்ஸ் கொடுக்கப்பட்டது. அதில் பதினொன்று புள்ளி எட்டு லட்சம் பேர் மேல்முறையீடு செய்திருந்தனர். அவர்களில் தகுதியானவர்கள் மேலும் சேர்க்கப்பட்டு இப்போது இந்த திட்டத்தில் ஒரு கோடியே ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டு மாதா மாதம் வங்கி கணக்கில் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் கடந்த ஜனவரி மாதம் மேலும் சில பயனாளிகளுக்கு பணம் அளிக்கப்பட்டு வந்திருந்த நிலையில் கடந்த மாதம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதில் கூறியிருந்த அறிவிப்பு என்னவென்றால், கலைஞரின் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் மறுவாழ்வு முகாம்களுக்கும் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது என்றும் அதற்கான ஆணையும் வெளியிட்டிருக்கிறாங்க. நூத்தி ஐந்து மறுவாழ்வு முகாம்களைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த திட்டம் நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் மூலம் பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு குடும்பங்களில் வாழும் பெண்களுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும், ஏற்கனவே முகாமில் உள்ள குடும்பத் தலைவருக்கு ஆயிரத்தி ஐநூறு, ஏனைய நபர்களுக்கு ஆயிரம் வீ குழந்தைகளுக்கு எழுநூத்தி ஐம்பது வீதம் மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் கூடுதலாக இப்போது இந்த தொகையும் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. அது இல்லாமல் மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரர்கள் சிலர் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கும் இந்த மாதம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்று வங்கிக் கணக்கில் ஆயிரம் வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதாக தமிழக அரசு அறிவித்திருக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் குடும்ப தலைவர்களுக்காக வெளியானது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் வர சூப்பரான இன்ஃபர்மேஷன் உங்க யூடியூப் சேனல் தேடி வந்துட்டே இருக்கும். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் முன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.